வணக்கம், seshadri. New labour codes அதை பற்றின ஒரு சீரியஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த காணொலியோட நோக்கம். ஏன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்குது. அந்த சேஞ்சஸில் ஒன்று ஒன்றா முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுவோம் அப்படின்றது தான். இதில் முதல்ல பார்க்கும்போது யார் அஃபெக்டட் பார்ட்டிஸ், நியூ லேபர் கோட்னால யாருக்கெல்லாம் சேஞ்சஸ் வருது, அஃபெக்ட் ஆக போகிறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 4 பேர் நம்ம வந்து அஃபெக்டட் பார்ட்டிஸ்ன்னு சொல்லிக்கலாம். இதை எப்படி வேணாலும் பிரிக்கலாம். 4 பேராக பிரிக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து எம்ப்ளாயர், அதாவது கம்பெனிஸ். டெஃபினட்டாக all the companies they are going to be affected. Management existing either it is a scheduled இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அன்ஷெடியூல்டில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியாக கூட இருக்கலாம். Management they are going to be affected. ஏன்னா இதில் வரக்கூடிய அப்ளிகபிலிட்டி இல்லை வேஜஸ் டெஃபினிஷன்னால ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்கள அஃபெக்ட் பண்ண போகிறது. எல்லா கம்பெனியுமே அஃபெக்ட் பண்ண போகிறது. ஒன்று ஃபினான்ஷியலாக அஃபெக்ட் பண்ண போகிறது, ரெண்டாவது பாலிசி வைஸ் எப்படி டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதுல அஃபெக்ட் பண்ண போகிறது. ஒவ்வொன்றா ஒவ்வொரு வீடியோவாக சின்ன சின்ன வீடியோவில் பார்ப்போம். ரெண்டாவது ஒன்று மேனேஜ்மெண்ட், ரெண்டாவது ஹெச்ஆர் பர்சன்ஸ். கண்டிப்பாக எல்லா ஹெச்ஆரையும் இது அஃபெக்ட் பண்ண போகிறது, அதில் எந்த வித டவுட்டும் கிடையாது. ஏன்னா பேரோல் ப்ராசஸிங்கிறது டைனமிக்காக ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஏன்னா வேஜஸ் டெஃபினிஷன் அந்த மாதிரி பண்ணுறதுனால வேஜஸ் டெஃபினிஷனை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா ஒவ்வொரு மாதமும் வேஜ் மாறும், ஒவ்வொரு மாதமும் பேசிக் மாறும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் நாம் தள்ளப்படுறோம். அப்போ ஹெச்ஆருக்கும் இது அஃபெக்ட் பண்ண போகிறது. இது இந்த ஒரு சப்ஜெக்ட் மட்டுமே இல்லை, அகைன் பாலிசிஸ் சேஞ்சு வந்தாலும் அதுவும் ஹெச்ஆர் அஃபெக்ட் பண்ண போகிறது. எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண போகிறோம், ஒவ்வொரு compliance பார்க்க போகிறது, அதுலேயும் ஹெச்ஆர் will be affected. அதனால ஹெச்ஆர் ஆல்சோ அஃபெக்டட் பார்ட்டிஸ். மூணாவது எம்ப்ளாயிஸ். எல்லா எம்ப்ளாயியும் கண்டிப்பாக வந்து அஃபெக்டட் தான். ஏன்னா எம்ப்ளாயியை பொறுத்த வரைக்கும் either it is a worker or union or staff, யாராக இருந்தாலும் there will be some effect. ஏன்னா வேஜ் டெஃபினிஷன் பண்ண போகிறது ஒரு சில இடத்துல ஃபேவரபுளாக இருக்க போகிறது, ஒரு சில இடத்துல அன்ஃபேவரபுளாக இருக்க போகிறது. அப்போது அந்த compliance பார்க்கும்போதும் இந்த வேஜஸ் டெஃபினிஷன்னால PF, ESI, போனஸ், மற்ற கிராஜுவிட்டி, பெனிஃபிட்ஸ் அப்படிலாம் பார்க்கும்போதும் கொஞ்சம் எம்ப்ளாயீஸும் அஃபெக்ட் ஆக போகிறாங்க. ஸோ ஒன்று மேனேஜ்மெண்ட், ரெண்டாவது ஹெச்ஆர், மூணாவது எம்ப்ளாயீஸ். நாலாவதாக ஒருத்தர் அஃபெக்ட் ஆக போகிறார், அது யாருன்னா கான்ட்ராக்டர்ஸ். கான்ட்ராக்டருக்கும் இப்போ நியூ லேபர் கோட்னால அஃபெக்ட் ஆக போகுது. என்ன விதமான அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா லைசன்சிங் ப்ராசஸ்லாம் சேஞ்ச் ஆகுது. லேபர் கோட்ஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது சிஎல்ஆர்ஏல லைசன்சிங் ப்ராசஸ் ஃபார் கான்ட்ராக்டர்ஸ், அதில் வந்து நிறைய சேஞ்சஸ்லாம் இருக்குது. என்னன்றதை பார்க்கலாம், நம்ம இந்த சீரியஸில் பார்க்கலாம். ஸோ அவங்களும் அஃபெக்டட் பார்ட்டி. அப்போ அஃபெக்டட் பார்ட்டின்றதை 4 பேரை நம்ம சொல்ல முடியும். ஒன்று மேனேஜ்மெண்ட், ரெண்டாவது ஹெச்ஆர் பீப்புள், மூணாவது எம்ப்ளாயீஸ், நான்காவதா கான்ட்ராக்டர். இந்த 4 பேருமே நியூ லேபர் கோட்னால அஃபெக்டட் அப்படிங்கிறத இதன் மூலம் தெரியப்படுத்திக்கலாம். மற்ற வரக்கூடிய வீடியோவில் அடுத்த பகுதிகளில் மற்றதையும் பார்க்கலாம். Thank you.